நாங்கள் பச்சை மொச்சையை வச்சு சிக்கன் வச்சு ஒரு கூட்டு மாதிரி செய்கிறது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நல்லா அலசிட்டு வாங்க போட்டுட்டு சின்ன வெங்காயம், ஜீரகம், மிளகு எல்லாத்தையும் அடித்து வச்சுருக்கேன். அதை உள்ளே போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கட்டும். மசாலையை போடுறேன். ஆனால் இந்த மசாலா வீட்டில் அரைக்கலை, கடையில் வாங்கின மசாலா தான். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. சிக்கனை உள்ளே போட்டு நல்லா வதக்கிக்கணும். உப்பு போட்டக்கூடாது. இந்த வேக வச்ச பச்சை மொச்சையை உள்ளே போட்டேன். கொட்டிட்டு, ஏன்னா பயிர் வந்து வேக வச்சதுனால அதுவே இந்த தண்ணியோடய வெந்துடும். வச்சு இப்போ அப்படியே. அன்புக்குரியவர்களே, மணவார் கிச்சனுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் ஞாயிற்றுக்கிழமை என்ன சமைச்சிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க. மட்டை அரிசி போட்டு அம்மா நான் சோறு வடிச்சிருக்கேன். மிளகு ரசம் வச்சுருக்கேன் காரசாரமாக. சிக்கனு பச்சை மொச்சை கூட்டு வச்சுருக்கேன். வாங்க சாப்பிட்லாம். இது பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், மணவார் கிச்சனை ஃபாலோ பண்ணுங்கள், எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க.